Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் முடக்கத்தான் கீரை தோசை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதை செய்ய நான் தோசை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட பெரிய சைஸ் 2 பல் பூண்டு, 3 சின்ன வெங்காயம், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அது கூட 1 கப் அளவுக்கு முடக்கத்தான் கீரையை க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுமே 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் மிளகு சேர்த்துக்கலாம். அது கூட பூண்டு, சீரகம், வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதுமே முடக்கத்தான் கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது ஆறுனதுமே ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை நம்ம எடுத்து வச்ச தோசை மாவில் சேர்த்துக்கலாம். அது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் சால்ட், 2 பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே சின்னதாக வெங்காயத்தை கட் பண்ணி தோசை தவால தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ கரண்டியில் கொஞ்சமாக மாவு எடுத்து தோசை ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுங்கள். தோசை நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போது இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள மாவு எல்லாத்துக்கும் நம்ம முடக்கத்தான் தோசையை செஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது 2 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்திருக்கும். இப்போது இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான முடக்கத்தான் கீரை தோசை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.